அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஊரோ நீயேதா, உறவெல்லாம் நீயேதா, எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதா.
என்னடா
ஊரும் நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரோ நீயேதா, உறவெல்லாம் நீயேதா, எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதா. நான் சத்தியமா சத்தியமா நான் இருப்ப உன்னோடு, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சிக்குள்ள வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சிக்குள்ள வச்சிருந்தேன்.
பட்டு ஒன்ன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்சி அதையில நான் வளர்த்தி அடி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை, பாவமித்த புழுக்கில்லை.
உதவி
I am a boxer Tyson. I am a boxer Tyson. Come on.
ஐயோ ஐயோ ஐயோ
அது சாப்பிட முடியாது.
பொய் சொல்லாத. ஏறு நல்லா குத்தன்றான் இவன். பெருப்பா சொல்றேன் இரு.
I am a boxer Tyson.
நீ பாக்ஸரா?
ஆமா,
வாடா பாக்ஸர்.
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
என்ன போ கையில பஞ்ச் பண்றவா?
ஆ, நின்று நின்னுத்துக்க நான் பஞ்சு எங்க வந்து நிறுத்தி போமா. ஆ, எப்பா ஓ குத்து மதுவா ஓதி நான் வச்சேன்.
அவ்வளவுதானே உதைக்க சொன்னேன். இப்போ
என்ன ஆச்சு இப்போ?
எட்டி உதச்சல உதச்ச எவன் தெரியல.
என்னாச்சு?
இவனா இவனா இவனாடா இவன் தான் என் ஜாக்கெட் உள்ள கை விட்டு.
டாய் ஏண்டா டேய் அம்மா ஜாயிட்டுல கை விட்ட. டாய் விட்டத்தா விட்ட ஒன்னு எத்துக்கு தானே.
ஆ ஆ நான் அக்குவா தானே ஆண்டோலு.
பாசத்தம்மா பாசத்தை. சாரி, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வாமான்னு.
ஏறி உள்ளியா? ஏறி விட வந்தா மட்டும் என்ன பண்ண
ஐயா யாருன்னா தள்ளி விடுப்பா. ஹலோ பிரதர், தள்ளி விடு. டே வாடா டே.
அக்கா தங்கச்சி பேசாம
யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா. ஹலோ, இருப்பா இருப்பா. இந்த ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? இங்கே பாருப்பா, ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா? இந்த ரெண்டு பேர் புட்டு எடுத்து போவாங்க. இந்த கேலி இரு, இந்த ரெண்டு பேர் புட்டு கூட எடுத்து போவாங்க. அது மாதிரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
எங்கடா பின்னாடி புட்டு கொடுக்குது?
அது அது தள்ளி விடு.
தள்ளி விடு சாமி, வேற எதுவும் இல்லை.
ஆ, தள்ளி விடு.
என்னடா நீ
ஏய்
என்ன தேடுங்க?
புட்டு குடி தர.
ஏய் நோ நோ நோ.
டேய், அவன் தூக்க ஆரம்பிச்சாம்மா, தூக்க ஆரம்பிச்சான்.
ஆஹா
தம்பி, தூக்குற வேலை வேணாம், தள்ளி விடு.
தள்ளு சாமி.
எப்பா அவன் நைஸா தூக்குறான் பாலு.
தம்பி
ஒன்னில விட்டியா?
தொடப்பு கட்டலடியா என்ன உனக்கு கலாய்ச்சேன் இல்லை என்கிட்ட சொல்லு.
நிலவு ஒரு பெண்ணாகி.
என்னடா மாறா, என்ன உனக்கு ஒண்ணும் முடியலையா?
மாறா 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 மாறா.
ஆ மாறன்,
அம்மா, நீ தானே மாறா?
அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டி வைப்பாங்களா, உர பாத்துக்கிறியா?
என்ன? ஆ, பாத்துக்கிறான்.
அந்த உர மாதிரியே பாரு.
அவன் உர மேரிக்கிறான், ஆனா நீ சாலு மேரிக்கிற.
ஆ ஆ நான் சாலு.
அப்ப நானு ஓ
தம்பி எதுக்கு என்னடி அங்காள மாவட்டம் என்ன இது?
ஒன்னில விட்டு.
நான் கேட்குறேன், ஒரு லிமிட் இல்லையா சாப்பிட்றது கூட? பூத மாட்டம் ஊதி வெடிச்சு போட்டு நான் யார் மேலே பொறுப்பு? நான் எப்படி சாப்பிட்றேன்? ஒரு நாளைக்கு ஆறு வேளைக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
ஐயோயோ ஐயோயோ ஐயோ.
ஆ ஆ ஆ நாங்கள் படுக்கும் போது துணு கிடக்கிறது, ஏந்துக்கும் போது இப்போ சாப்பிட்டு கிடக்கிறது, வேற வேலை என்ன எங்களுக்கு?
அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, காஞ்சி போட்டு அடிக்கிறா பாரு, எப்படிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு.
ஏன் அடிக்கிறா பாரு, எவ்வளோ வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சிடுவோம்.
ஆமா ஆமா.
தம்பி ஏ காவல், இங்கே வாங்க.
ஒன்னுல விடு. ஆ, என்னம்மா?
எவ்வளோ வேலை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு லிமிட்டு தான் வேலை செய்யறது கூட.
ஓ ஓ, நானும் அத்தமா சொல்கிறேன், உனக்கு அண்ணாடி சொல்லுவான்.
ஏ என்னடா மேலே சி
லிமிட்டு தாம்மா, ஓ வேலை செய்யாதம்மா.
என்னடா மேலே வைக்கிற?
மேலே வைக்காத கீழே வைக்கிட்டா,
கைய வைக்காத,
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா, அப்போ கையை வைக்க கூடாது கா.
காலை வைக்காதடா.
அப்பா, ஓ my God.
ஹலோ ஹலோ தம்பி, ரைமிங் வேர்ட்ஸ்லாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
அப்போ வேற என்ன ஒண்ணா? ஜிக்கி ஜிக்கா.
பெண்ணா பிறந்தா அடக்கமா வாழணும். வாழ தெரியலையே அம்மா, நீங்க வயசுல பிறவங்க எப்படி இருந்தீங்க ஏதா இருக்குன்னு எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும், புரியுதா?
ஆமா ஆமா, கேட்டு தெரிஞ்சுக்கோ, மொத்தம் தெரியும்.
என்னடி பார்த்து கிடக்குற லூசா நானு?
ஆ, மென்டலு
இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது அது.
தலையெழுத்தா தொடப்பு கட்ட.
டோ இந்த தொடப்பம் இருந்தால் இடுப்பே வலிக்காது, இப்படியே பெருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தொடப்பும் இந்த பெருசா இருக்கும், இடுப்பு வளைஞ்சு போகும். ஆனா எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்ச ஆளுங்களை பார்த்தேன்னா, இவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுது சின்னதாகுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சுவேன்.
எப்படி எப்படி சாமி?
ஏன்னா அப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பம் சின்னதாகுதுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பம் பெருசாகுதுன்னு அர்த்தம்.
ஆஹா.
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ,
இந்த ஆழத்தெல்லாம் கில்லாடி நான்.
இதுல நான் என் கையில எடுக்க முடியுமா?
ஐயோ, நீ யாரு?
என் தகுதி என்ன?
நீ எதை எதை எடுப்ப அதை தான் எடுப்ப.
ஏய் எடு, அது சனிக்கிற.
குத்திட்டா நச்சுக்குன்னு குத்திட்டா அப்படித்தான் ஊத்தணும் இவ்வளோ. ஆயா நல்லா சிரியாயா குத்தணும் புத்தாட.
எத்தனை நாளா காத்து
அடிக்கிறா அடிக்கிறா பாரு, நவுத்துரா பாரு, நவுத்துரா பாரு.
ஏ புறம்போக்கே, நான் முறத்தை எடுத்தா.
ஆ நானாம்மா இதோ done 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 done. Oh my God, oh my God, புது மரமா நல்லா இருக்குது. உங்க முறம் மாதிரியே இருக்குது.
ஆ, என் முறத்தை பார்க்கலையே, புது முறம் மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா காட்டுலையே. ஐயோ, அப்ப நான் கீழே தான் பார்க்கணுமா உன் முறத்தை? இந்த பாசம் இங்கே ஏத்துங்கன்னா இருக்குதுன்னு தெரியல.
எதுடா?
இந்த பாசம் எங்கிட்ட பாரு, அது அங்கேயே ஆரம்பத்துலேருந்தே இறங்கிது. என்ன வச்சுங்கன்னு தெரியல.
என்னப்பா உள்ள?
ஆ உள்ளவா மக்காசோளம் வேகிக்கிறாங்க.
இது புரியுது. டேய் டாபரு, நான்
எப்படியா? ஓ, நீ சொன்ன நான் சொன்ன போட்டு சரியா போச்சு, அதாட விடு.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல நீ சுத்தம் பண்ணி வச்சு நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னம்மா, அம்மா ஒரு மணி நேரம் உனக்கு எனக்கு உள்ள வேலை வா சொல்றேன், உள்ளவா சொல்றேன்.
என்ன வேலை?
கமான் பேசலாமா?
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே, அம்மா அமராவதி தாயே, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதைக்கு ஆளாக்கிட்டியா தாயே? அம்மா, ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வானம்மா பட்டக்கடை நான் அடைக்க. அம்மா, ஆயிரம் தான் சொந்தம் வந்திருந்தாலும் பெத்தவங்க பெத்தவங்க தான், மத்தவங்க மத்தவங்க தானம்மா. இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் தாயே, ஆனா பெத்த தாயை யாராலையும் வாங்க முடியாதம்மா. நான் தாயில்லாத அனாதை பண்ண நிக்கிறேனே, நான் தாயில்லாத பண்ண நிக்கிறேனம்மா. என்ன எத்தனை நாளைக்கு மாய் பெருப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்க போறேன் தாயே. நான் என்னைக்கு அம்மா நிம்மதியா வாழ போறேன்னு தெரியலையம்மா.
ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பே, ஆவது ஏனோ உந்தன் ஆகினபடி நடப்பேன். அன்னை தந்தை என்றும் உந்தன் மலரடியை நான் பணிவேன். அம்மா.
துடப்பம் புறப்பட்டிடுவேனே.
குப்பை கொட்டி வச்சுக்கிறேன். மொப்ப முட்டு மிஷின் அது ஆ எவாருக்கிட்ட.
போட ஏன் உனக்கு போட தெரியுமா தெரியாதா?
ஆ உனக்கு போட தெரியுமே, அவளுக்கு போட தெரியாது. ஆ நீ நல்லா பார், எங்கள் அம்மா தட்டு பிடிக்கிற ஸ்டைலே பார். அந்த ரெண்டு விரல் எப்படி பிடிச்சாங்க பாரு.
ஆம். ஏ என்னடா என்னடா என்ன அசிங்க பத்துற என்னடா
ஓ தட்டு பிடிக்கிற ஸ்டைல பாரு. ஆனால் சூப்பர்மா, சூப்பராக போடுறம்மா. நீ போடுறது கூட அருமையாக போடுற.
நீ மூடு.
ஏன்னா கொட்டாமல் போடுறப்ப
அம்மா ரசத்தையும் ஹைகோர்ட் பாப்பாத்தி விதவிதமா கோலம் போடுவேன்.
மாஞ்சோத்து மகாராணி பா பாரு, கோலத்தை பிச்சு உதற போகிறாங்க பார், ஜலான்லேயே ஜலிக்கிறாங்க பார்.
ஆ
அது எப்படி மாதிரி அட வாங்களா, அட வா, என்னம்மா இது ஆடுறது கூட இங்கே தான் நல்லா ஆடுது.
வாரால
பிரமாதமா ஆடுது. நீ ஜிம்முக்கு நான் போவேன்னா அருணாள்ட்டு மாதிரியே இருக்கிற அப்படி இருப்போம் ஆள் வரும்.
இப்போதான் ஒன் வீக்கா போறேன். ஏ
நான் கூட ஜிம்முக்கு போகிறோம், இன்னும் வர மாட்டேன்.
உனக்கு வராது, ஊசி போட்டுக்க வரும். ரெண்டு வாங்கினு வரட்டா? அம்மா விதவிதமா என்னென்ன கோலம் போடுவேன்?
என்னடா கோலம்?
ராமர் பாதரட்ச கோலம், சீதை முந்தானே கோலம்,
ராமர் மகாராஜ கோலம், சீதை முந்தானி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தேள் கோலம், பாம்பு கோலம், கொஸ் கோலம் புள்ளி வைக்கிறாராம் கொஸ் கோலம்.
கொஸ்கோலமா?
I am understanding.
My God. புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே, புள்ளி வச்சு கோலம் விட்டு, புள்ளி வச்சு கோலம் விட்டு நானே.
ஆ பச்சரிசி கோலமிட்டு நானு பச்சரிசி பச்சரிசி கோலம்
ஏய்
டவுரா அதுல படுத்து படுறா.
ஏ ஐயோ டே காலையில எனக்கு எங்கடா கோலம் போட்டாங்க போறாடே. ஆஹா
நல்லா இருக்கு. ஆமா, இந்த கதை உனக்கு தெரியுமா?
என்னடி அங்க தட்டாதிரி?
பெருமாள் இல்ல பெருமாள் அவன் சாறு வச்சுங்கிறாளாமே.
ஆமா பெருமாள். ஆடி பாவி, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னது?
நம்ம ஊர் டைலர் பக்கத்துல போன தள்ளி வந்துட்டாராண்டி.
ஆ
ஆமாடி, உன்னை நான் வச்சுங்கண்ணா என்ன வச்சுங்கிறா.
உன்னை நானா வச்சுங்கிறேன்.
ஆடி ஐயோ ஐயோ ஏய் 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 நீ பொம்பளை நானும் பொம்பளை சக்காத்தி பத்து.
உன்னை நானும் மறந்து போயிட்டேன்.
ஆ உரிய உரிய போ போ போடி எப்பல.
இதெல்லாம் யாரால?
ஆ யாரால
இந்த மானங்கட தேவடியால.
அவ தேவடியாலம்மா, நீ தப்பா தேவடியா?
இந்த
மாத்தி மாத்தி சொல்றியாம்மா? சத்தியமா சொல்ற, நீ தேவடியாம்மா?
நான் மகாராணி
மோ மகாரெல்லாம் சிம்பிள், தேவடியா பெரிய ஆள்.
அப்படிலாம் சொல்லாத.
மோ நீ தேவடியா, நீ தேவடியா, நீ தேவடியா, சத்தியமா நீ தேவடியா விட்டுன்னு.
சொல்லாதடா சொல்லாதடா. அப்படின்னா என்ன?
ஆ அப்படின்னா கேள் சொல்றாங்க வா.
நான் விட்டேன்னு.
அது பேச்சு வரது வா. அப்படி இந்த மன்னர் மகாராஜா இருங்களான்னு சொல்லுவாங்க.
ஆ
தேவதாசிகள் கோயிலுக்கே சேவை செய்யறங்கோ தேவடியால.
யார? ஏ மொட்டையா சொல்லாதடா. டே
ஓ அவங்களாம் ஆயிருங்க பெரிய பெரிய மன்னர்லாம் சொல்றது என்ன தெரியுமா?
கடவுளை கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள.
ஆ ஆமாம், தேவதாசிகள் தேவரடியார்கள் கோயிலுக்கே சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை.
ஆ ஆ
நான் லோக்கல், நான் சொல்றது தேவடியா அடி தேவடியா.
என்ன அடின்ற?
ஆம்பளை கண்ணா அடக்கடவுள், நீ பொம்பளை கண்ணா அடி தேவடியா.
ஓஹோ, கடவுளை மணப்பவர்கள், கடவுளுக்காக சேவை செய்பவர்கள், தேவதாசிகள், தேவ அடியாட்கள்.
ஆ எஸ் அப்படின்னு பெரிய பெரிய ஆள் சொல்றேன். நான் தான் local ஆச்சே, நான் சொல்றது நீ தேவடியோ.
My ஆ
வர்றப்ப தேவடியா மாரி சாண்டா.
ஏ பெருமா, ஆமா எப்படி எல்லாமே
நீ பச்சை தேவடியா.
டேய் போறம்போக்கு ஏன் உள்ள போடா. ஏ என்னடா மரியாதை கெட்டுக்குவே. வாங்கி சொன்ன நாயே.
என்னம்மா என்ன?
அவன் என்ன சொல்றான் பாரு, என்ன பச்சை தேவடியான்றான்.
ஆமா, நீ வர சொல்ல மயில் நினைச்சியா, அதனால பச்சை தேவடியான்னு சொல்லியிருப்பாரு.
ஆ ஓ ஏ அப்ப மத்தியானத்துல
ஆமா, ஐயோ மதியானத்துல வெயில் சுருளின்னு காயுது, அப்ப நீ காஞ்சி போன தேவடியா. ஆமா தேவடியா தேவடியா பல தேவடியா நீ.
அப்ப விடிய காலையில
பனி பெய்தா பண்ணி அப்ப நம்பு போன தேவடியா. வர்றப்ப தேவடியா மாரியா. நான் தான் சொல்றேன், நீ சொல்லக்கூடாதா தேவடியான்னு?
என்னன்னு? ஐயோ அடிப்பாங்க.
ஏன் விட்டு மாட்டேன், நான் மொத்தமாக பட்ட பட்டே தான் அடிக்கிறோம்.
என்ன அவன் சொல்றான், நீ அடி அடிப்பாங்க கிடிப்பாங்க.
ஆ என்னம்மா?
ஆ என்னடா என்னடா மை கையில?
ஐயோ மீசு முளைக்கலுமா, நான் மை தாடிங்கிறா தேவடியா காட்டி குடிச்சா போய்.
அவகிட்ட இப்ப சொல்ற, அவளை சொல்ல போவான்னு வாங்கி சொன்ன நாய.
யாருக்கிட்ட? மோ போமா போமா.
எங்க வாங்க.
இந்த அம்மா மட்டும் பயிர் வச்சு இவங்களே அரைப்பறுத்து இவங்களே கத்திரிக்காய் தக்காளிலாம் வச்சு துண்டுறாங்க. எல்லாம் போய் கடைக்கு தான் வாங்கணும்.
ஏ டாபர்,
தேவடியா
அந்த தவளை எடுத்தான்.
ஆ பித்தளை தவளம்.
ஐயோ என்னடா எந்தடா
உனக்கா கோவத்தையோ உன் சால்ட்டா டவல்லாம் வச்சுங்கிறியா?
எனக்கு தவளை வச்சில்ல வாய் ஏன் தவளை எங்க அம்மா தவளை பார்க்கலையே.
வாய் சின்னதாக்குதே, உன் அம்மாவுக்கு பெருசா இருக்கான்.
ஐயோ கொடுமையே, வாய் அண்டா கழுத்துக்கு இருக்கும்.
ஆவா அவ்வளோ அகலம் இறங்கி நீச்சல் அடிச்சு வந்துடலாம். ஆ குடுமா.
ஏ அது புரியுது, தண்ணி எடுத்து வைக்கிறேன் புரியுதா?
ஆ அம்மா அவ தண்ணி எடுத்து வைக்கிட்டா உனக்கு எனக்கும் உள்ள அரை மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன், கமான் யோ.
வா.
அம்மா.